ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வார கிழமைகளில் வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான வாழ்க்கை, எந்த மாதிரியான அமைப்பு அல்லது எந்த மாதிரியான சிறப்பு அப்படிங்கிற விஷயத்தை பொறுப்பாக பார்க்கலாம். பொதுவாகவே வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுடைய அனுகிரகம் நிறைந்த நாளாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த உலகத்தில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தானாக கற்றுக்க முடியாது. யாரோ ஒருவரை பார்த்து பல்வேறு விஷயங்களை கற்றுக்கணும் அப்படிங்கிறத உண்மையான விஷயம். அந்த மாதிரி பார்க்குற ஒவ்வொரு விஷயத்தையும் ஏதாவது ஒரு குரு கிட்ட கற்றுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான குரு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்குது. அது சின்ன வயசுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பெத்தவங்களை மதிக்கிறது, அதே மாதிரி ஆசிரியர் சம்பந்தப்பட்ட குருமார்களை மதிக்கிறது. ஒரு உத்தியோகத்துக்கு போனால் கூட நமக்கு முன்னாடி அனுபவம் பெற்று நமக்கு முன்னாடி அந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிறிய வயசாக இருந்தால் கூட அவங்க அனுபவத்தை வந்து குருவாக மதிக்கிறது. இந்த மாதிரி எளிமையான செயல்பாடுகளை வந்து கையாளக்கூடிய, இந்த எளிமையான செயல்பாடுகள் மூலமாக புதுமையான படைப்புகளை படைக்கக்கூடிய மாபெரும் சிறப்பு இந்த வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது. இன்னைக்கு நிறைய பேர் குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா பேச்சை கேட்கறதில்ல அப்படிங்கிறத விட அம்மா அப்பா பேச்சு, அதாவது பெத்தவங்க பேச்சை கேட்காம இருக்கிறது அது ஒரு பெருமை அப்படிங்கிற விஷயத்தை நண்பர்களுக்குள்ள சிறுவர்கள் பேசிக்கிறது அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான ஆரோக்கியமற்ற சூழலாக இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் வியாழக்கிழமை பிறந்தவங்க தன்னுடைய பெத்தவங்களை பற்றி மற்றவங்க கிட்ட பெருமையாக பேசப்படக்கூடிய சூழல் அருமையாக இருக்குது அப்படிங்கிறது மிக மிக ஆரோக்கியமான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி தன்னுடைய வாழ்க்கையில் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் அப்படிங்கிற இந்த உலகத்தில் இப்படித்தான் வாழணுங்கிற ஒரு நியதியை தனக்குத்தானே ஏற்படுத்தி அந்த நியதி மூலமாக நீதியாக செயல்பட்டு நேர்மையாக செயல்பட்டு செல்வம், புகழ், அந்தஸ்து, கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து தனக்குத்தானே வரவழைக்கக்கூடிய பாக்கியமும் வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. காசு பண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆசை இருந்தால் கூட கௌரவ சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிகப்பெரிய மதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே ஆரம்ப கல்வி சம்பந்தப்பட்ட ஆசிரியர் பணியாக இருந்தாலும் சரி, கல்லூரி சம்பந்தப்பட்ட விரிவுரையாளர் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லோருமே அதிகபட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை பிறந்தவங்களாக இருந்துகிட்டு இருப்பாங்க ஒன்று, அல்லது அவங்க ஜாதகத்தில் குரு பகவானுடைய அனுகிரகம் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது இன்னொன்று. இந்த மாதிரி அடுத்தவர்களுக்கு தான் கற்ற கல்வியை மற்றவர்களுக்கு போதிக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. நீதி தவறாமல், நேர்மை தவறாமல், இக்கட்டான சூழலில் கூட நம்ம வந்து தறிகெட்டு போகாமல் தார்மீகமான வாழ்க்கையை தர்மத்தோடு வாழ்ந்து காட்டக்கூடிய அமைப்பும் இந்த வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. பொதுவாகவே வியாழக்கிழமை பிறந்தவங்க நல்லவங்களாக இருக்கிறதுனால, நல்ல விஷயத்தை அதிகமாக நேசிக்கிறதுனால, காலம் கலிகாலமாக இருக்கிறதுனால, கலிகாலத்தில் வந்து நல்லதுக்கு காலம் இல்லை அப்படிங்கிற பழமொழி அவ்வப்பொழுது பலிதமாகக்கூடிய சூழல் இருக்கிறதுனால இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு நல்லவராக இருக்கிறங்கிற ஒரே காரணத்துக்காக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் ஓரளவு தடை தாமதங்களை சந்திக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். இருந்தாலும் நிலையான ஒரு நன்மைகளை, நிலையான பெருமைகளை அருமையாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை. வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது தன்னுடைய சொந்த பந்தம் அப்படிங்கிறத விட வெளியில் உங்களுடைய சமூகத்தில் வெளியில் வந்து உங்களுக்கு திருமணம் அமையக்கூடிய, சொந்த பந்தம் அல்லாத இடத்துல வந்து திருமணம் உறுதியாகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதாவது வியாழக்கிழமை பிறந்த பெரும்பாலான பேர் அவ்வளவு எளிதாக காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தை விரும்புறதில்லை. ஆனால் ஒரு சில பேர் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து விழுந்ததுக்கப்புறம் அந்த காதலுக்காக தன்னுடைய வாழ்க்கையே தானம் செய்யக்கூடிய அமைப்பு இந்த வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது. இருந்தாலும் இந்த மாதிரியான தான தர்ம சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு இருக்கக்கூடிய உங்களுக்கு அவ்வப்பொழுது சின்ன சின்ன கஷ்டம் வந்தாலும் தன பணம் அப்படிங்கிறது தாராளமாக கிடைக்கக்கூடிய, எதிர்பாராத ஏராளமான தனபண பாக்கியங்களை சம்பாதிக்கக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையில வந்து நீங்க அடுத்தவங்க கிட்ட கையேந்தாம அடுத்தவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு தனபணம் சேரக்கூடிய வாய்ப்பும் வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இந்த மாதிரியான வியாழக்கிழமை பிறந்த நீங்க இந்த மாதிரியான தடை தாமதம் சொல்றோம் இல்லையா, வாழ்க்கையில எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் நல்லவராக இருந்தால் போதாது, இந்த கலிகாலத்தில் வல்லவராகவும் இருக்கணும் அப்படிங்கிற போதனை உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அந்த மாதிரியான போதனைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய சாதனைகளையும் அந்த சாதனைக்கு மேலாக உங்களுக்கு வரக்கூடிய தடை தாமதங்களை வெல்லக்கூடிய மிகப்பெரிய பாக்கியங்களையும் யூடியூப்பில் ராஜயோகம் டைப் பண்ணி போனீங்க அப்படின்னா விரிவாக விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.